Paranjothi Mahan. சூட்சும லோக போக்கு வரவு. மனிதனின் துன்பத்தாலும் வியப்பாலும் மகிழ்ச்சியாலும் உண்டான எண்ணத்தின் எதிர் தோன்றலால் சொர்க்கம், நரகம், சூக்ஷ்மம், தேவர்கள், பேய்கள் என்ற சொற்கள் உலகில் பரவி இருப்பதால் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். முடிவாக தெரிந்ததை மட்டும் தெரிவித்துவிட்டு மற்றதை தெரிவிக்காமல் இருந்தால் மிக நலமே என்று நினைக்கலாம். உலகில் முடிவறிய பாடுபடும் ஒவ்வொருவரும் இவைகளில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இரண்டையும் சொல்லி காண்பித்தால் அவர்களின் அனுபவத்திற்கு சரியாக இருக்கும். ஆதலால் கண்ட காட்சியையும் அதன் முடிவையும் இதில் தெரிவித்திருக்கிறேன். அனுசரிக்கும் முறை: 25 வயதிற்கு மேற்பட்ட ஆண் பெண்கள் இரவில் 11 மணிக்கு மேல் காலை 4 மணிக்குள் அமைதியான தனி இருட்டறையில் தலையணை இல்லாமல் மல்லாந்து படுத்து வலது கால் மேல் இடது காலும் இடது கை மேல் வலது கையும் மார்பின் மேல் வைத்து வாயை மூடி அன்னத்தில் நாவை ஒட்டி ஒரே நினைவாய் முதுகு எலும்பிலிருந்து உடல் அசையாது உச்சியை நினைத்தால் தலையணை உறை கழற்றுவது போன்ற உணர்ச்சியோடு தன் சூட்சுமம் சூட்சும லோகத்திற்கு போய் வரும். சிறிது காலம் சுமார் 40 நாள் வரை முயற்சியோடு பழக வேண்டும். சூட்சுமம் உடலை விட்டு விலகி இருந்தால் பருவுடலில் ஒரு மகிழ்வான மின்சார கூச்சத்தோடு சூட்சுமத்திற்கும் பருவுடலுக்கும் ஒளி கிரணங்கள் பாய்ந்து கொண்டிருக்கும். இரவில் சாப்பிடாமல் இருப்பதும் ஆண்கள் முகத்தை சவரம் செய்து கொள்வதும் இதற்கு நல்லது. சூட்சும லோக போக்குவரவு செய்து கொள்வதால் தன் உடல் தத்துவம் தெரிவதோடு மறதி தெளிந்து திடமும் மகிழ்ச்சியும் ஏற்படுகின்றன. ஓம். தொடரும்.